நடிகை srideviக்கு ஒரு கௌரவ பட்டம் கொடுக்க போறாங்க. பட்டம்னு கூட இல்ல, மாநகராட்சி கௌரவம் செலுத்துறாங்கன்னு கூட சொல்லலாம். லோகன்வாலா சந்திப்புக்கு நடிகை srideviயோட பெயரை வைக்க போறாங்க mumbai மாநகராட்சி. தமிழ், தெலுங்கு, ஹிந்தியில முன்னணி நடிகையா இருந்தவங்க தான் sridevi. குழந்தை நட்சத்திரமா நடிப்பு வாழ்க்கையை தொடங்கிய sridevi அதுக்கப்புறம் கதாநாயகியா ஆனாங்க. 1970ல இருந்து 80கள்ல முன்னணி நடிகையா இருந்த அவங்க 1983ல ஹிந்தியில வெளியான ஹிம்மத் லாலா படம் மூலம் அங்க இருக்க ரசிகர்கள் மத்தியில பிரபலம் அடைஞ்சாங்க. தொடர்ந்து ஹிந்தியில நடிச்சு முன்னணி இடம் பிடிச்ச அவங்க பாலிவுட் தயாரிப்பாளர் போனி கபூரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஜான்வீர், குஷின்னு 2 மகள்கள் இருக்காங்க. கடந்த 2018வது ஆண்டு துபாய் சென்ற sridevi அங்க மரணம் அடைஞ்சிட்டாங்க. இந்த நிலையில நடிகை srideviயோட நினைவை போற்றும் விதமாகவும் அவரை கௌரவப்படுத்துற வகையிலோ mumbai மாநகராட்சி லோகன்வாலா சந்திப்பு ஒன்றுக்கு sridevi Kapoor Chowk பெயரிடப்பட உள்ளது. இந்த பகுதியில தான் sridevi வசித்துட்டு வந்தாங்கன்னோ அவங்களோட இறுதி ஊர்வலமோ இந்த வழியாதான் நடந்ததுங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.